பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து பரவலாக்கம் செய்யும் முயற்சியாக மறைந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்களால் இரண்டாயிரத்து ஆறில் தொடங்கி வைக்கப்பட்டு மறைந்த பாரம்பரிய நெல் மீட்பாளர் நெல் ஜெயராமன் அவர்களால் நடத்தப்பட்டு வந்த தேசிய அளவிலான நெல் திருவிழா இவ்வாண்டும் ஆதிரங்கம் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மைய முன்னோடி உழவர்களின் தலைமையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தனியார் திருமண அரங்கில் நடைபெற்று வருகிறது. தேசிய நெல் திருவிழாவில் உழவர்களின் பேரணி, கருத்தரங்கம், பாரம்பரிய விதை நெல் வழங்கல் கண்காட்சி கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய நெல் திருவிழாவின் முதல் நிகழ்வாக அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் பாரம்பரிய நெல் கோட்டையை வைத்து காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் உருவப்படங்களுடன் மங்கள இசையுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட உழவர்கள் பங்கேற்கும் பேரணி துவங்கியது. ஊர்வலமானது திருத்துறைப்பூண்டி உழவர் சந்தையிலிருந்து விழா மண்டபத்தை வந்தடைந்தது. அப்போது மானாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டத்துடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சென்றனர். தொடர்ந்து வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் உருவப்படங்கள் திறக்கப்பட்டு மறைந்த முன்னோடி உழவர்களுக்கும் உழவர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். பாரம்பரிய நெல் மீட்பாளர் ஐயா நெல் ஜெயராமன் அவர்களால் மீட்டெடுக்கப்பட்ட சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி உள்ளிட்ட நூற்றி எழுபத்தி நான்கு வகையான பாரம்பரிய நெல் ரகங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன. தேசிய அளவிலான நெல் திருவிழாவில் கலந்து கொள்ளும் உழவர்களுக்கு தலா இரண்டு கிலோ பாரம்பரிய விதை நெல் இலவசமாக வழங்கப்பட்டது. விழாவில் தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
எட்டு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மெம்பர் ஆகியிருக்கேன். ஜனங்க இயற்கை மூலிகை இது விஞ்ஞானம் வளர வளர வியாதி தான் வந்துருச்சு. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இது வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கறத அவங்க எடுத்துக்கணும். நம்ம மண்ணுக்கு என்ன விளையுதோ அதை எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நிதி கொடுத்து அதை உற்பத்தி பண்ண ஊக்குவிக்கணும். நான் பல முறை பல செலவு பண்ணி எல்லா தவாலும் அனுப்பியிருக்கேன். தோட்டக்கலை அத்தனை அத்தனை அதிகாரிகள் வந்து எந்த இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. இதுக்கு மேலேயாச்சும் இந்த பேட்டி மூலியமாக வந்து எனக்கு செஞ்சு கொடுக்குமாறு பல முடியும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. ரொம்ப வணக்கம்.
அதெல்லாம் வந்து தெரிஞ்சு காமிக்கணும், இங்கே உள்ள தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்கணும். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த உலக புகழ்பெற்ற நெல் திருவிழா இங்கே திருத்துறைப்பூண்டியில் நடந்து நடைபெற்று வருகிறது. வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தெரியாத விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் திரும்பவும் திரும்பவும் அந்த வருடகால நெல் சாகுபடி பற்றி இங்கே.